ம்
வணக்கம் டிஎம்சி. டிஎம்சி பத்தி கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்க.
டிஎம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா த மீட் ஷாப், அதுதான் டிஎம்சி. நாங்கள் வந்து பேசிக்காக ஒரு இறைச்சி, கோழி, மீன் இதெல்லாம் வந்து ஆன்லைனில் டெலிவரி பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு மாடர்ன் ஸ்டோர், மாடர்ன் புச்சர் ஸ்டோராக பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் நிறைய சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, டெண்டர் கட்டு, ஃபிப்போலா, லிஷியஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஒரு online delivery for meat and sea food அந்த மாதிரி தான் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம். லேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர் ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணோம். பார்ட்னர் ஸ்டோர்ஸ்னால் என்னென்னா, ஒரு கடை வந்து ரொம்ப காலமாக ரன் ஆகிட்டு இருக்கும். அவர்கிட்ட ஒரு ப்ராப்பரான பில்லிங் சாஃப்ட்வேர் இருக்காது, டெலிவரி எப்படி பண்ணுறதுன்னு இருக்காது. இப்போ இருக்க நவீனமயமாக்கப்பட்ட கடைகளோட அவங்களுக்கு போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவங்களோட கைகோர்த்து பார்ட்னர் ஸ்டோர் மாதிரி பண்ணி அந்த கடையை ஒரு லெவல் மாடர்னாக கொண்டு வர்றது, ப்ளஸ் வந்து இந்த பில்லிங் சாஃப்ட்வேரு, டெலிவரி ஆப்பு இதெல்லாம் கொடுத்து பண்ணோம். ஸோ இது வந்து ரெண்டாவதாக எங்களோட எங்களோட பரிமாணம் வந்து இந்த மாதிரி மாறுச்சு. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கேருந்து நாங்கள் அடுத்து சப்ளை ஆஃப் ப்ராடக்ட்ஸ், அதாவது மீன், கோழி, ஆடு, இந்த சப்ளைக்குள்ளே வந்தோம். அதில் வந்து நாங்கள் மீன் ட்ரை பண்ணியிருக்கோம், சிக்கன் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த கோட் செக்டாருக்குள்ளே வந்தோம். இப்போ இதுவே ஒரு முழு நேர வேலையாயிடுச்சு. அதனால தான் வந்து டிஎம்சி இப்போ நிறைய மக்களால் அறியப்படுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கோட் சப்ளையர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப ஆடு விற்பனையில இருக்கீங்க இல்லையா? ரீசெண்டா யூடியூப்ஸ்ல யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்தா ஆடு வந்து உயிரடையோட விற்கிறது, உயிரடையோட வாங்குறது, இந்த முறை இருக்குல்ல, இது வந்து இந்த விற்பனை முறையில எதனால இந்த மாற்றம்?
ஆஹ் நீங்க வந்து இப்போ உயிரிடை போட்டு வாங்குறது, உயிரடைக்கு இவ்வளவு விற்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அதை வச்சு கேட்குறீங்க. ஆஹ் முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடு விற்பனை முறை, வாங்குறது, கொள்முதல் எல்லாமே வந்து ஒரு மதிப்பின் அடிப்படையில, மதிப்புன்னா வந்து ஆடை வந்து பார்வையிலேயோ இல்லை ஆடை பிடிச்சு பார்த்தோ வந்து ஒரு வாங்குற முறை இருந்தது, விற்கிற முறை இருந்தது. ஆஹ் அதுல இருந்து இப்ப வந்து சமீபமா ஆஹ் ஆடுகளை வந்து உயிரடைக்கு இவ்வளவுல விற்கிறோம், உயிரடைக்கு இவ்வளவு வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை, அதுதான் நீங்க கேக்குறீங்க. எல்லாம் இருந்தது. ஒரு காய்கறி எடுத்தீங்கன்னா கூறு கட்டி விற்கிற மெத்தட்லாம் இருந்தது. இப்போ அதை கிலோவுக்கு மாறி இருக்கு. அப்ப ஏதோ ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியில, அதாவது வியாபாரத்துல இருக்க பரிணாம வளர்ச்சியில ஆஹ் சரியான எடைக்கு சரியான விலையை நிர்ணயம் பண்ண நமக்கு ஒரு அளவுகோல் மாதிரி தேவைப்படுது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த எடை போட்டு கொடுக்கறது அப்படிங்கிற மெத்தட் வந்திருக்கு. இது எல்லா எல்லா பொருள்கள்லயுமே நடந்திருக்கு, எல்லா சந்தை பொருள்களுமே நடக்குது. ஆஹ் நீங்க இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பா பால்ல முன்னாடி தண்ணி ஜாஸ்தியா கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிரச்சனைகள்லாம் மேபி ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதிகமா இது நம்ம பார்த்துருக்கோம். இப்ப இன்னைக்கு வந்து பாலை கொள்முதல் பண்ற இடத்துல அந்த பால்ல எவ்வளவு தண்ணி இருக்குங்கிறத செக் பண்ற மாதிரி ஒரு ஒரு டிவைஸை வச்சு இந்த மாதிரி பால் இருந்ததுன்னா அது இந்த ரேட்டுக்கு எடுத்துப்பேன், இவ்வளவு சுத்தமான பாலா இருந்ததுன்னா எடுத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க.
பயிர்கள், தானியங்கள், அதெல்லாம் இப்ப நீங்க சோளம், மக்காச்சோளம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆஹ் மக்காச்சோளம் இல்ல வெங்காயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்ததுன்னா அதோட எடை ஜாஸ்தியா தெரியும். அப்ப இவ்வளவு ஈரப்பதம் தான் கொள்முதல் விலைக்கான கரெக்ட், அதாவது கொள்முதலுக்கான கரெக்டான ஈரப்பதம் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு ஒரு டிவைஸ் வச்சு செக் பண்றாங்க. இது இந்த ஈரப்பதத்துக்கு மேல இருந்ததுன்னா நாங்க வாங்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து சரியான கொள்முதல் ரேட்டை ஃபிக்ஸ் பண்றதுக்கான ஒரு மெத்தட் மாதிரி பண்றாங்க. ஸோ அது மாதிரிதான் வந்து இந்த விற்பனை இந்த ஆடுலையும் வந்து இப்ப சமீபமா ஆஹ் எடை போட்டு வாங்குறது, எடை போட்டு விற்கிறதுங்கிறது பழைய மெத்தடான அந்த மதிப்பு கட்டி வாங்குறத விட இப்ப இது புதுசா வந்துட்டு இருக்கு. ஆஹ் அதாவது நான் சொன்ன மாதிரி கோல்டு, நீங்க காய்கறிகள், தானியங்கள், அதாவது சோளம் இந்த மாதிரி, ப்ளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பால், இது எல்லாத்துலயுமே ஒரு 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 பீரியட்ல ஒரு மாற்றம், அதாவது கொள்முதல் முறை மாறி இருக்கு. அந்த அந்த மாற்றம் தான் இந்த ஆடு விற்பனை கொள்முதல்லையும் இந்த மாற்றம் நடக்குது. அதாவது எடை போட்டு வாங்குறது, எடை போட்டு விற்கிறதுங்கிற மாதிரி. உயிரெடை போட்டு வாங்குறதுல பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. என்னென்ன மாதிரியான பிளஸ் மைனஸ் இருக்கு அப்படின்னா, ஆஹ் நீங்க ஒரு ஆட்டை கண் மதிப்புல இருபது கிலோ இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க. ஆஹ் அந்த ஆடு ஒருவேளை உயிரெடை போட்டோம்னா பதினெட்டு கிலோவா இருக்கலாம், இல்ல இருபத்தி ரெண்டு கிலோவா இருக்கலாம். பதினெட்டு கிலோவா இருந்தது அப்படின்னா வாங்குறவங்க ஏமாறுற மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டு கிலோவுக்கான அதிகமான விலையை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை வந்து அந்த ஆடு இருபத்தி ரெண்டு கிலோ இருந்ததுன்னா விற்பனை பண்றவங்க, அந்த ஆடை வளர்த்து சந்தையில கொண்டு போய் விற்கிறவங்க ரெண்டு கிலோ கம்மியான விலையில விற்கிற மாதிரி ஆயிடும். அப்ப இந்த இடத்துல வாங்குறவங்களுக்கு விற்கிறவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சரியான விலை கிடைக்கிறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை சரி பண்றதுக்காக தான் இப்ப இந்த எடை போட்டு விற்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்தது. இதுதான் பிளஸ். அப்ப விற்கிறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் இந்த எடைக்கு இந்த ரேட் நம்ம கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இதுல வாங்குறவங்களுக்கு, அதாவது ஆடுகளை கொள்முதல் பண்றவங்களுக்கு இருக்க பிரச்சனையா என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த ஆடு ஒருவேளை தண்ணி சாப்பிட்டிருந்தா, தீனி சாப்பிட்டிருந்தா அப்ப என்ன அப்படிங்கிறது. அப்ப அந்த இடத்துல நம்ம எதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னா, அதாவது ஆடை விற்பனை செய்யறவங்களும் சரி வாங்குறவங்களும் இந்த ஆடு தண்ணி தீவனம் இல்லாம இந்த எடையில இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா ஒரு அரை மணி நேரத்துல கால் மணி நேரத்துல ரெண்டு கிலோல இருந்து மூணு கிலோ அளவுக்கு எடை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு தீவனத்தையும் தண்ணியவும் சாப்பிட்டுக்கக்கூடிய ஒரு ஒரு ஜீவராசி. ஆஹ் ஒண்ணுமே இல்லைங்க, சும்மா இப்பதான் கொஞ்சோண்டு தண்ணி வச்சேன் அப்படின்னு சொன்னா கூட ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ கூடும். ஆஹ் இப்ப சமீபமா நான் உங்களுக்கு இதுக்காகவே ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். நாங்க எங்களோட இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி தீவனம் இல்லாம போடுற எடை பிளஸ் தண்ணி தீவனத்துக்கு அப்புறம் இருக்க எடையை ஒரு சாம்பிள் ஒண்ணு காட்டுறேன். அதுல உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி.
இருபத்தஞ்சு நூறு five zero zero nine six.
இருபத்தி மூணு. இந்த இப்போ இந்த ஆடு வந்து இருபத்தி மூணு கிலோ முந்நூறு கிராம் தான் உயிரோட இருந்திருக்கு. அதாவது தண்ணி தீவனம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அந்த ஆடு இன்னொரு ஆடு, இந்த ஆடு வந்து five zero zero five four. இது வந்து இருபத்தி நாலு எட்நூறு இருக்குது. தண்ணி தீவனம் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோ எட்நூறு கிராம் தான் இருக்குது. இதில் இருபத்தி நாலு கிலோ தொள்ளாயிரம் கிராம் இருக்குது. அதாவது ரெண்டு கிலோ தண்ணி தீவனம் சாப்பிட்ருக்கு இந்த ஆடு. பார்வைக்கு வந்து தண்ணி தீவனம் சாப்பிட்ட மாதிரி எதுவும் தெரியவும் இல்லை. ஆனால் ரெண்டு கிலோ சாதாரணமாக கூடியிருக்கு. இதனால தான் உயிரிடை போட்டு வாங்குறதுல வாங்குறவங்களுக்கு நஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
இதனாலதான் இந்த சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதாவது வந்து மதிப்புல கண் மதிப்புல வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு மெத்தட் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எடை போட்டு வாங்குற மாதிரியான ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி இந்த வியாபாரம் சந்தை முறை வந்து மாறி இருக்கு. அதுதான்
டிஎம்சி விற்பனை முறையில இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்க எப்படி சரி பண்றீங்க?
டிஎம்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எங்களோட வீடியோஸை பார்த்துட்டு வந்து எடை போட்டு கொடுக்குறீங்கல்ல, நீங்க என்ன எடைக்கு விற்கிறீங்க, உயிரெடை என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாங்க வந்து இப்ப நான் முதல் சொன்ன மாதிரி வந்து வெறும் எடை போட்டு மட்டும் வாங்குறதுல இருக்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் உள்வாங்கினா எடை மட்டும் போடுறது இல்லாம நாங்க அடுத்து ரெண்டு மூணு கட்டமா இது இந்த வேலையை பார்க்கறோம். ஆஹ் ஒண்ணு உயிரெடை போடுறது, ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தரம் பிரிக்கிறது. ஆடுகளை தரம் பிரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் நான் உங்களுக்கு வந்து ஆடுகளையும் ரெண்டு மூணு இதை காட்டுறேன். நான் ஆஹ் ஆடுகளோட தரம் அப்படின்னு நாங்க சொல்றதை வந்து எப்படி பண்ணுவோம்னா, ஆடு எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு, கெட்டியான ஆடுகளா இருக்கு அப்படிங்கறது ஒரு தரம். ஆஹ் ஆடுகளோட தரம் குறைய குறைய அதை வந்து ரெண்டு மூணு கேட்டகரியா நாலு கேட்டகரியா நாங்க வந்து ஆடுகளை பிரிக்கிறோம். உம் ஸோ ஆடுகளை தரம் பிரிக்கிறோம், உயிரிடை போடுறோம். அது போக ஆடுகளை ஏஜ் வச்சு, அதாவது ஆடுகளோட வயசு ஏஜை வந்து நம்ம எப்படின்னா பல்லு வச்சு சொல்லுவோம். பல் போடாதது ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுன்னு சொல்லி ஆடுகளை வயசை வச்சும் பிரிக்கிறோம். அது போக மேல் ஃபீமேல் அந்த மாதிரி பிரிக்கிறோம். மேல் ஃபீமேல் பிரிக்கிறதுல ஆஹ் ஆடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கொழுப்பு எந்த அளவுக்கு வேஸ்டேஜஸ் எவ்வளவு போகும் அப்படிங்கிறது மேல் ஃபீமேலுக்கு வித்தியாசப்படும். அப்ப அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு இந்த இந்த விற்பனை முறை இன்னும் ஒழுங்குபடுத்த பாக்குறோம் நாங்க. அதாவது உயிரிட போடுறோம், ஆடுகளை வந்து தரம் பிரிக்கிறோம், கிரேடிங் அப்படின்னு சொல்ற அந்த தரம் பிரிக்கிறோம். ஆஹ் மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல் ஃபீமேல் அந்த மாதிரி பண்றோம். நாலாவது வந்து வயசு. இந்த மாதிரி நாலு பெரிய விஷயங்களை வச்சு இந்த ஆடுகளை இன்னும் துல்லியமா எப்படி அதோட கறி சதவீதத்தை கணக்கிட முடியும் அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எங்களோட விற்பனை முறையை இன்னும் டியூன் பண்ணி பண்றோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே ஆஹ் ஒரு சரியான விலையில போய் அது சேருது, அந்த பொருள் சேருதுங்கிறத உறுதிப்படுத்த முடியும்.
இப்ப நீங்க வந்து மொபைல் ஆப் யூஸ் பண்ணி டெக்னிக்கலா ஒர்க் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, ஒரு ஆடு வியாபாரத்துக்கு இவ்ளோ டெக்னாலஜி தேவையா?
ம்.
இந்த ஆடு வியாபாரத்துல எதுக்கு இவ்வளவு டெக்னாலஜி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா டெக்னாலஜி வந்து ஆடு வியாபாரத்துக்கு மட்டும் இல்லை, நிறைய தொழில்துறையில டெக்னாலஜியோட உதவியோட தான் வந்து அதை நம்ம இன்னும் பெட்டரா நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எந்த எந்த தொழில்துறையா வேணாலும் எடுத்துக்கோங்க, டெக்னாலஜியோட தேவை இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு தையல் மிஷின் எடுத்துக்கோங்க, ஒரு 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 கார்மெண்ட் ஃபேக்டரியில டெக்னாலஜியோட யூஸ் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது எவ்வளவு துல்லியமா அதை அந்த துணிகளை வெட்டணும், ஸ்டிச்சிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கனெக்ட் பண்றது டெக்னாலஜி. நீங்க ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸா எடுத்துக்கோங்க, ஃபுட் ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டியை செக் பண்றதுல இருந்து பேக்கிங், இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு டெக்னாலஜியோட உதவியோட தான் பெட்டரா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முன்ன பண்ணிட்டு இருந்தத கூட பெட்டரா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நீங்க ஒரு ஒரு இன்னைக்கு இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸா இருக்க இந்த கேஎஃப்சி இல்ல ஒரு டீ ஷாப்ஸ் இதுல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீ எந்த அளவுக்கு கொதிக்கணுன்றதுல இருந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணுங்கிற வரைக்கும், அதாவது கேஎஃப்சியில போய் நீங்க சிக்கன் வாங்குனீங்கல்ல, அது எவ்வளவு தூரம் வந்து ஃப்ரை ஆகணுங்கிற வரைக்கும் அதை கணக்கு பண்றது பின்னாடி இருக்க ஒரு டெக்னாலஜி தான். வெறும் அந்த அந்த அடுப்போ அந்த அந்த அவனோ கிடையாது. ஸோ அப்ப அந்த மாதிரி நம்ம இந்த தொழில்லையும் நம்ம டெக்னிக்கலா நம்ம இதை கொண்டு வர்றோம். நமக்கு என்ன மீட் கிடை கிடைக்கும், இதோட சரியான விற்பனை விலை என்ன, கொள்முதல் விலை என்ன அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே கணக்கீடு பண்ணி எண்ட் கஸ்டமர் கடைசி வாங்குறவங்களுக்கு அது சரியான இதுல போய் சேர்றதுக்கு நம்ம இந்த டெக்னாலஜியோட ஹெல்ப் எடுத்துக்கிறோம். ஆஹ் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. முன்னாடி இருந்த அந்த கணக்கீடு முறைகளை நம்ம ஒரு ஒரு ஆப் மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். அதுதான் டிஎம்சி செஞ்சிருக்குது. பட் இது வந்து விற்பனையில மட்டும் நீங்க பாக்குறீங்க. ஆஹ் இதுல தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கொள்முதல்ல நாங்க இதை எப்படி கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கிறது இருக்கு. கொள்முதல்னா நீங்க எந்த சந்தைகளா வேணாலும் எடுத்துக்கிட்டோம், சந்தையா இருக்கட்டும் இல்ல உள்ளூருக்குள்ள நம்ம ஆடுகளை வாங்குறதா இருக்கட்டும், விலை நிர்ணயம் பண்றதை நாங்க ஒரு டெக்னிக்கலா ஹேண்டில் பண்றோம். எப்படி பண்றோம் அப்படின்னா ஆடுகளோட உயிரிட பிளஸ் தரம் பிரிக்கிறோம், ஆடுகளோட ஏஜ் பாக்குறோம். கொள்முதல் விலைன்றது விற்பனை விலையோட கட்டாயமா மாறுபடும். ஸோ அந்த அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் நாங்க அங்க எடுத்துக்கிறோம். ஆஹ் விற்பனை வாங்குற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒருவேளை தண்ணி தீவனம் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா இந்த சந்தேகங்கள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளுறோம். ஆஹ் கொள்முதல்ல இருந்து அங்க நீங்க கொண்டு வர்றப்ப ஆடுகள் வந்து ஆஹ் எடை வந்து குறையும், அங்கேக்கும் இங்கேக்கும் கட்டாயமா எடை குறையும். அந்த அதை எப்படி கணக்கீடு பண்றோம், இது எல்லாத்தையுமே இந்த ஆப்ல பண்றோம். இது வந்து வெறும் கொள்முதலுக்கு மட்டும். ஆஹ் இது போக டெலிவரி ஆப் இருக்கு, அக்கௌண்ட்ஸை ஹேண்டில் பண்றோம். அதாவது எத்தனை பேருக்கு, அதாவது இப்போ எங்களோட பில்லிங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க போய் ஒரு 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 சூப்பர் மார்க்கெட்ல ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி முடிச்சோன்னே உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு பில் வருதோ அந்த மாதிரி ஆடுகளை நீங்க எங்கிட்ட வாங்கினப்ப வாங்குறவங்க அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, என்னென்ன ஆடு வாங்கியிருக்காங்க, எத்தனை ஆடு வாங்கியிருக்காங்க, அதோட உயிரெடை என்ன இருந்தது, அதோட கறி எடை என்ன வரும், அப்ப என்ன விலைக்குள்ள இது வரும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே போட்டு தெளிவான தரவுகளோட ஒரு பில்லும் ரெடி பண்ணிடுவோம். ஸோ அப்போ ஒரு பில்லிங் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்ணணும். இன்டகிரேட் பண்ணணும் எல்லாமே ஒன்று சேர்ந்து இருந்ததுனா தான் ஒரு தொழிலை உங்களால் பெட்டர் கண்ட்ரோல், அதாவது ஒரு ஒரு இழுத்து பிடிச்சி கரெக்டாக உங்களால் ரன் பண்ண முடியும். நீங்கள் இதில் கெட்டிக்காரத்தனமா வாங்குறோம், விற்பனை பண்ற இடத்துல கோட்டை விட்டாலோ, இல்ல நல்லா விற்கிறோம் ஆனா வாங்க தெரியாம ஒரு இடத்துல கோட்டை விட்டாலோ, இல்ல டிரான்ஸ்போர்ட்ல இருக்க பிரச்சனைகளாலோ, இல்ல பில்லை கலெக்ட் பண்ற ஆடுகளை வித்துடுறோம், அந்த பணத்தை எப்படி வசூல் பண்றோம், இந்த பணம் வந்துச்சா வரலையா, இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல லீக்கேஜ் இருந்ததுன்னா கூட இந்த தொழில நம்ம ஈஸியா தோத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது இந்த தொழில் இல்லை, எல்லா தொழிலுக்குமே அது இருக்கு. அப்ப இதை இந்த இந்த கேப் எல்லாத்தையுமே நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, இந்த இந்த எந்த இடத்துலயுமே லீக்கேஜே இல்லாம ஒரு தொழிலை பண்றதுக்கு தான் நம்ம டெக்னாலஜியோட சப்போர்ட் எடுத்துக்கிறோம். அதுக்காக தான் ஆஹ் கொள்முதலுக்கு ஒரு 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 விஷயத்தை ஹேண்டில் பண்றோம், ஆடை விற்பனை பண்றோம், ஆடை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்றது, பில்லிங்கு, டெலிவரி ஆப்பு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்றோம். காலகாலமா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்காத டெக்னிக்கல், அதாவது டெக்னாலஜியோட ஹெல்ப்போட அதை இன்னும் மாடர்னா எப்படி ஈஸியா எஃபெக்டிவா யூஸ் பண்றதுன்னு கொண்டு வரணும். அது.